திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாகவும், மேலும் மாவட்ட செயலாளர் பதவியை ராஜினாமா செய்யப்போவதாகவும் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். என்ன தகவல் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக நமது சேனலை மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேனி தொகுதியில் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் திமுகவின் சார்பாக போட்டியிடுகிறார். இந்த நிலையில்தான் மூர்த்தி அவர்களின் தொகுதி என்ற காரணத்தினால் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்று திமுகவின் தலைமை கூறியிருந்தது. இந்த நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் திமுக வெற்றியடைந்தாலும் தேனி தொகுதியை வெற்றி பெற முடியவில்லை. தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் அதை பயன்படுத்தி கொண்டு தற்பொழுது எந்த தொகுதியில் வெற்றியடைகிறோமோ இல்லையோ தேனி தொகுதியில் வெற்றியடைய வேண்டும் என்று கடுமையான திட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் வகுத்துள்ளது. இந்த நிலையில்தான் மூர்த்தி அவர்கள் தேனி தொகுதியின் முக்கிய கண்காணிப்பாளராக போடப்பட்டிருக்கின்ற திமுக தங்க தமிழ்செல்வன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியடையாமல் இருந்தால் எனது பதவியை ராஜினாமா செய்வேன் என்று பகிரங்கமான பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார். சரி, இந்த தங்க தமிழ்ச்செல்வன் என்பவர் யார்? அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்தான். பூர்வீகமாக திமுகவில் இருந்தவர் கிடையாது. முதலில் அதிமுகவில் இருந்தவர், அதற்கு பிறகு டிடிவி தினகரன் கட்சியில் இருந்தவர், அதற்கு பிறகுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்துள்ளார். இவர் அதிமுகவில் சுயநலத்திற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அதேபோல்தான் டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் செய்ததன் காரணமாக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக டிடிவி தினகரனை பகிரங்கமான பேட்டி ஒன்றையும் அளித்திருந்தார். அந்த வரிசையில் தற்போது திமுகவில் இணைந்தவுடன் எம்பி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துள்ளார். இதற்கான பேரம் பல கோடி நடைபெற்றதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தாலோ எனது பதவியை முழுமையாக ராஜினாமா செய்வேன், அமைச்சர் பதவியை மட்டும் கிடையாது, மாவட்ட செயலாளர் பதவியையும் கூட ராஜினாமா செய்வேன், நான் சொன்ன சொல்லை தவற மாட்டேன் என்பதற்கேற்ப மூர்த்தி அவர்கள் கூறியுள்ளார். எனக்கு வார்த்தை ரொம்ப முக்கியம், சொன்ன வார்த்தையை நிச்சயமாக காப்பாற்றுவேன், எனது தேனி மக்கள் என்னை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. தேனி தொகுதியில் வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது நிச்சயமாக அனைவரும் வாக்கு செலுத்த வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது மூர்த்தி அவர்கள் கூறியுள்ளார். திடீர் திருப்பமாக அமைச்சர் பதவியை தங்க தமிழ்செல்வனுக்காக ராஜினாமா செய்வதாக கூறுவது சுயநலமா அல்லது பொதுநலமா என்று நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக தலைமை கண்காணிப்பு மூர்த்தி அவர்கள் மீது அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் மீது வழக்கு பதிவும் இருக்கிறது, எப்போ வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம். மூர்த்தி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான வேலை செய்தால் மட்டும்தான் அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும், நற்பெயர் கிடைக்கும் என்ற காரணத்தினால் மக்கள் மத்தியில் தற்பொழுது விமர்சனம் பெறுவதற்காக இத்தகைய பேட்டி அளித்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார்.